பெண் மருத்துவருக்கு நள்ளிரவில் ஆபாச மெசேஜ், பாஜக முக்கிய பிரமுகர் அதிரடி கைது. சிகிச்சைக்கு சென்ற இடத்தில் பெண் மருத்துவருக்கு பாலியல் தொல்லையளித்த குமரி மாவட்ட பாஜகவின் முக்கிய பிரமுகர் அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ள சம்பவம் அம்மாவட்டத்தில் பேசும் பொருளாக மாறியுள்ளது. குமரி மாவட்டம் நாகர்கோவில் அருகேயுள்ள பார்வதிபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் ஜெயக்குமார். இவர் அப்பகுதியின் முக்கிய பாஜக பிரமுகராக அறியப்படுகிறார். சில நாட்களுக்கு முன் உடல் நலக்குறைவு காரணமாக நாகர்கோவில் கோட்டார் பகுதியில் உள்ள தனியார் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்துள்ளார். அப்போது இவருக்கு சிகிச்சை அளித்த பெண் மருத்துவரிடம் செல்போன் எண்ணுக்கு தொடர்ந்து தொல்லை கொடுத்து வந்துள்ளார். இவரது அத்துமீறல்கள் நள்ளிரவிலும் தொடர்ந்துள்ளது. அதனைத் தொடர்ந்து கோட்டார் போலீசில் பெண் மருத்துவர் புகார் அளித்துள்ளார். பாஜக பிரமுகர் நாஞ்சில் ஜெயக்குமார் மீது நான்கு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டு உடனடியாக கைது செய்யப்பட்டுள்ளார். மேலும் அவரிடம் போலீசார் நடத்திய விசாரணையில் பல அதிர்ச்சி தகவல்கள் வெளியாகியுள்ளன. கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஓய்வு பெற்ற எஸ்ஐயிடம் பண மோசடியில் ஈடுபட்டுள்ளார். இதுபோன்று பல்வேறு மோசடி குற்றச்சாட்டுகள் இவர் மீது உள்ளன. சுமார் பத்திற்கும் மேற்பட்ட வழக்குகள் ஏற்கனவே இருக்கின்றன. இவர் கடந்த இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு குண்டர் சட்டத்தில் கைதாகியுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. நீண்ட நாட்களாக சிறையில் இருந்த ஜெயக்குமார் சமீபத்தில் பாஜகவில் இணைந்திருந்த நிலையில் பாலியல் குற்றச்சாட்டில் தற்போது கைது செய்யப்பட்டுள்ளார்.